உங்களுடைய ஆட்டங்கள் அப்படி நிலைக்கும் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சகோதரர்களை நான் படித்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறார் சிறவுனுடைய கூட்டத்தார்கள் சொன்னார்கள் அலு லன்னு அலமா ஜ அனாமினல் பையின வல்லதி ஃபத்தரனா முஸ்லீம்கள் திறவுன் காலத்தில் மட்டுமல்ல நபி காலத்தில் மட்டுமல்ல இன்றைக்கும் சொல்லுகிறார்கள் இந்த வார்த்தை பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படக்கூடியது கலு லன்னு அல ம ஜ அனாமினல் பையினான் ஒரு முஸ்லீம்கிட்ட போய் கேட்டா சொல்லுவான் எங்களுக்கு முதல் செய்தி எங்கள் திருக்குறான் எங்களுடைய ஆதாரம் எங்களுடைய அத்தாட்சி திருக்குறான் ரெண்டாவது வல்லதி பத்தரனா எவன் எங்களை உருவாக்கினானோ அவன் இந்த குரான் எந்த அல்லாவை காட்டியது அது அதுக்கு முன்னாடி எந்த பயல்களுக்கு நாங்க தலை மாட்டோம் நான் சொல்லல இட்ஸ் இஸ் தி வேர்ட் ஆஃப் குரான் அல்லாஹ் சொல்றான் வல நுஸிரக் நாங்க பொறுட்டாகவே கருத மாட்டோம் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம் எங்கள் சிந்தனையில் கூட நீங்கள் வர மாட்டீர்கள் எங்களுக்கு முதல் அல்லாஹ் இறக்கிய வேதம் இரண்டாவது எங்களை படைத்தவன் இதிலே படைச்சவன்னு சொல்ல ஃபத்தரனா எங்கள் இல்லாததிலிருந்து எங்களை கொண்டு வந்தானே அவன் அப்படின்னு சொல்லிட்டு அல்ல சொல்றான் வாட் யூ வாண்ட் டு ஜட்ஜ் நீங்கள் எதை தீர்ப்பளிக்க நினைக்கிறீர்களோ அழித்துக் கொள்ளுங்கள் உங்க தீர்ப்பு என்ன வேண்டாம் இருக்கட்டும் ஆனால் என்னம்மா தகுதி ஹாதி ஹி தயா இது உலக வாழ்க்கைக்கான தீர்ப்பு எங்களுக்கான தீர்ப்பு இல்லை ஒரு முஸ்லிம் சொல்லுவான் நீ சொல்றது உலகத்திற்கான தீர்ப்பு அவன் சொல்லுவாமா உரிக்கும் இல்லாம அரோ

நான் மாட்டுக்கறி சாப்பிட நீனும் சாப்பிடக்கூடாது நான் இப்படி சட்டை போடல நீ ஏடா நீ நினைக்கிறது சரி அந்த வேதத்துல எல்லாம் கேட்கறான் நீ என்னடா நினைப்பது அல்லாஹ் ஒண்ணு நினைச்சு வச்சிருக்கான் அது நடக்கும் காலங்கள் கனியும் இந்த உலகத்தில் பொய்மை என்றைக்கும் ஜெயித்ததே இல்லை அது மேலே ஏறுவதை போன்று இருக்கும் ஒரு காலத்தில் தோற்கும் நானூறு ஆண்டு ஐநூறு ஆண்டு வாழ்ந்தவர்கள் எல்லாம் இல்லாமல் போனார்கள் சத்தியம் என்றைக்கும் ஜெயிக்கும் அது எவ்வளவு சின்னதாக இருந்தாலும் சரியே அது எவ்வளவு சின்னதா இருந்தாலும் சத்தியம் சத்தியம் தான் நாங்கள் சத்தியத்தில் இருக்கிறோம் எங்கள் அல்லாஹுவை பிடித்து கொண்டிருக்கிறோம் எங்களுக்கு வேற யாருமே கதி இல்லை ரப்பே உன்னை தவிர எங்களுக்கு கதி இல்லை